S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியனுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. கொற்றவையனுடைய நீராட்டு களத்துல கொற்றவையின் பெரும் பசிக்கு திசையெங்கும் விருந்தளிப்போம் அப்படின்னு சொல்லி பாரி உறுதிமொழி எடுக்கிறாரு. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். பறம்பினுடைய வலைப்பின்னல்கள்ல செய்தி பறந்து வந்துகிட்டே இருந்துச்சு. தன்னுடைய கூட்டுல இரை வந்து சிக்கிய நிமிஷத்துல தூக்கம் கலைஞ்சு எந்திரிக்கிற விலங்கு மாதிரி பறம்பே எந்திரிச்சது. சிக்கிய இரையால இனி ஒருபோதும் தப்ப முடியாது அப்படின்னு அதுக்கு நல்லாவே தெரியும். தாடை கிழிகிற மாதிரி வாயை பிளந்து கொட்டாவி விட்டபடி மெல்ல இரைய நோக்கி நகர்ந்துகிட்டு இருந்துச்சு பறம்பு மலை. வடக்கும் தெற்குமா நீண்டு கிடக்கக்கூடிய பச்சை மலை தொடர்ல இத்தனை நூறு ஊர்கள்லயும் ஒரே நேரத்துல காரி கொம்பூதி யாருமே கேள்விப்பட்டது கூட கிடையாது. மலைத்தொடர் எல்லா இடத்துலயும் கொம்போசை அதிர்ந்து பரவிக்கிட்டே இருந்துச்சு. கோவில் குடியினருடைய முன்னெச்சரிக்கை ஒலிகள் எல்லையில்லாத வேகத்துல பாஞ்சுகிட்டு இருந்தது. பறம்பினுடைய மாவீரர்கள் எல்லாரும் களம் நோக்கி போயிட்டா படைகளை ஒருங்கிணைக்கிறது யாரு அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே தோணுச்சு. புறப்படும் போது பாரியினுடைய உத்தரவு அதுவாகத்தான் இருந்துச்சு. எவ்வியூர்ல இருந்து 3 திசைப்படைகளையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலை வாரிக்கையினுடையது. தந்தையோட காலத்துல இருந்து எத்தனையோ தாக்குதலை நடத்தி அனுபவம் வாய்ந்த மாமனிதர் வாரிக்கையன் தான். அவரளவுக்கு முன் அனுபவத்தின் வழியா வழிகாட்டக்கூடிய இன்னொரு மனுஷன் யாரும் இல்ல. பாரி உத்தரவிட்ட நிமிஷத்துல இருந்து வாரிக்கையன் வேலையை தொடங்கினாரு. கூத்து களத்துல நீராட்டு முடிஞ்சதும் பாரி வடதிசை நோக்கி புறப்பட்டாரு. தேக்கனும் உதிரனும் தென் திசை நோக்கி புறப்பட்டாங்க. முடியனும் காலம்பனும் கீழ் திசை நோக்கி புறப்பட்டாங்க. 3 திசைகளுக்கும் தலைமையேற்றவர்களோட குழுவுக்கு 6 வீரர்கள் மட்டும் கூட அனுப்புனாரு வாரிக்கையன். எவ்வியூர்ல இருக்கக்கூடிய எல்லா வீரர்களும் இப்போ வாரிக்கையனுக்கு தேவைப்பட்டாங்க. ஏன் அப்படின்னா எதிரிகள் 3 திசைகள்லயுமே இருக்காங்க. அதனால நிலைமைக்கு தகுந்தபடி வழிகாட்டவும் செய்தியை பரிமாறவும் வாரிக்கையனுக்கு வலிமை மிகுந்த படை தேவைப்பட்டுச்சு. அந்த படை பறம்பினுடைய எல்லா திசைகளுக்கும் மின்னலென பாய்ந்து செல்லும் படையா இருக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சாரு. அதே சமயம் குதிரையிலையும் குதிரை இல்லாமலும் விரைந்து செல்லக்கூடிய படையா இருக்கணும்னு நினைச்சாரு. அதுக்கு எவ்வியூர் வீரர்கள் தான் பொருத்தமானவங்க. அவங்களால தான் இந்த வேலைக்கு ஈடு கொடுக்க முடியும். போர்க்களத்துல இணையற்ற வீரத்தை வெளிப்படுத்தக்கூடிய எவ்வியூர்காரர்கள் யாரையுமே போர்க்களத்துக்கு அனுப்புறதுக்கு வாரிக்கையன் தயாரா இல்ல. காட்டை ஊடறுத்து விலங்கு மாதிரி பாயக்கூடிய வேட்டை வீரர்களா அவங்கள பயன்படுத்த முடிவு செஞ்சாரு.
களத்துல போரிடுபவர்களுக்கு தேவையான படைகளையும் ஆயுதங்களையும் தடையில்லாம வழங்கணும். நெருக்கடியில அவர்களுக்கான உத்தரவை வழங்க வேண்டிய பொறுப்பும் வாரிக்கையனுடையதா இருந்துச்சு. உத்தரவிட்ட நிமிஷத்துல கூத்துக்களத்துல இருந்து எல்லாரும் போர் முனை நோக்கி போனப்போ தனித்திருந்த வாரிக்கையனுக்கு முன்னால எண்ணிலடங்காத கேள்விகள் உருத்திரண்டு நின்னுச்சு. எதையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய அனுபவ அறிவால ஒவ்வொன்றுக்கும் விடை கண்டுபிடிச்சாரு. ஒரே நேரத்துல பறம்பினுடைய 3 முனைகள்லையும் போர் நடத்திய அனுபவம் இதுவரைக்கும் பறம்புல யாருக்குமே இல்ல. இந்த பெரும் தாக்குதலை எப்படி ஒருங்கிணைக்கிறது, செய்திகளை விரைவா பரிமாறக்கொள்ளக்கூடிய வழி என்ன அப்படின்னு சிந்திச்சபடியே தன்னுடைய முதல் உத்தரவை அதிகாலையில கொடுக்கிறாரு. சேரன் பாடி வீடமைத்திருக்கும் போர் முனையான ஆயுமலை தொடங்கி எவ்வியூர் வரைக்கும் செய்தி பரிமாற்ற பின்னலை உருவாக்குறதுக்கு கூவல் குடியினருக்கு உத்தரவிட்டாரு. மிக நீண்ட தொலைவை கொண்ட இந்த பரப்புல செய்தியை பரிமாறுவது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான விஷயம். ஏன் அப்படின்னா கூவல் குடியினருடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவுதான். ஆனாலும் அவங்க அதுக்கு தயாராகவே தான் இருந்தாங்க. மற்ற 2 முனைகள்லயும் இந்த அளவு ஆபத்து கொண்டவை கிடையாது அப்படிங்கிறது வாரிக்கையனுடைய கணிப்பா இருந்துச்சு. அதனாலதான் கூவல்குடியில இருக்க எல்லாத்தையுமே ஆயுமலை நோக்கி அணிவகுக்க செஞ்சாரு. எவ்வியூர் பாட்டாப்புறையில இருந்துதான் இந்த உத்தரவுகள் எல்லாம் வந்துகிட்டு இருந்துச்சு. பரம்புல இருக்கக்கூடிய ஊர்ல ரொம்ப அதிகமான எண்ணிக்கை தென் திசையில தான் இருக்காங்க. அந்த திசையில இருக்கக்கூடிய 120 ஊர்கள்லயும் காரி கொம்பு ஊதப்பட்டுச்சு. தேக்கனோட சொல்லுக்காக அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் காத்திருப்பாங்க. கீழ் திசை ஊர்கள்ல 4ல 1 பங்கு ஊர்களை மட்டும்தான் வேட்டுவன் பாறைக்கு வர உத்தரவிட்டிருந்தாரு முடியன். வடதிசையில தான் ரொம்ப குறைவான எண்ணிக்கையில ஊர்கள் இருக்கு. மொத்தம் இருக்கிறதே ஒரு 67 ஊர் தான். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய வீரர்களை வச்சுதான் 6000க்கும் அதிகமானவர்கள் இருக்கக்கூடிய சோழப்படைய பாரி தோற்கடிக்கணும் அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கும்போது அதுல இருக்கக்கூடிய 24 ஊர்களை மட்டும் தயாராகும்படி செய்தி அனுப்புனாரு பாரி. எவ்வியூர் வீரர்கள் எல்லா திசைக்கும் செய்திகளை கொண்டு போனாங்க. குதிரை பாதைகள் இரவு பகலா இயங்கிக்கிட்டே இருந்துச்சு. சோழனுக்கு எதிராக பாரியும் பாண்டியனுக்கு எதிராக முடியனும் தீர்மானிக்கக்கூடிய போர்க்களங்களை நோக்கி தேவையான ஆயுதங்களையும் மருத்துவ குடிகளையும் அனுப்பி வைக்க முழு வீச்சுல வேலைகள் நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த 2 முனைகள்ல இருந்தும் எவ்வியூருக்கு செய்தியை ஒருங்கிணைக்கிறதுக்காக காரி கொம்பையும் சென்றி புகையும் பயன்படுத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கு தகுந்தபடி எல்லா மலைகள்லையும் ஆட்கள் நிறுத்தப்பட்டிருந்தாங்க. சிறுபாளி நகர்ல இருந்து ஆயுதங்களை போர்க்களங்களை நோக்கி தடையில்லாம கொண்டு போறதுக்காக பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அங்க இருந்த ஆயுதங்கள் எல்லாம் இடமாற தொடங்குச்சு. எவ்வியூரினுடைய ஆண் பெண் அப்படின்னு ஒருத்தர் கூட மிச்சம் இல்லாம இரவு பகலா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பரம்பினுடைய நடுப்பகுதியில இருந்த 114 ஊரும் உத்தரவில்லாம தாக்குதலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. ஊர்ல இருந்த வீரர்கள் எல்லாரையுமே தயார் நிலையில இருக்க சொன்னாரு வாரிக்கையன்.
ஏன் அப்படின்னா தேவைக்கு தகுந்த மாதிரி அவங்க எந்த களத்துக்கும் போக வேண்டியிருக்கும். பறம்பு மலைக்கு இது ஒரு புது அனுபவம் அப்படின்னே சொல்லலாம். அதனால எல்லாருமே சந்தோஷமா இந்த போரை எதிர்கொள்ள தயாராயிருந்தாங்க. ஊர்ல இருக்க எல்லாரும் ஒண்ணு கூடி போர்க்களம் நோக்கி ஆயுதங்களை எல்லை பிரித்து கைமாத்தினாங்க. மருத்துவ குடிகளும் ஆயுதங்களோடு சேர்ந்து இடம் பெயர்ந்துகிட்டு இருந்துச்சு. கோடை காலம் அப்படிங்கிறதால நீராதாரங்களை குறி வச்சுதான் பாதைகளை தயார் பண்ணி இருந்தாங்க. இங்க இப்படியெல்லாம் தயாராகிட்டு இருக்கும்போது எவ்வளவு சொல்லியும் கபிலர் கேட்கவே இல்லை. தாக்குதல் நடக்கக்கூடிய இடத்துக்கு நான் வரல, பக்கத்துல இருக்க ஊர்லயாவது நான் தங்கிக்கிறனே அப்படின்னு சொல்லி விடாப்பிடியா சொன்னதால அவரை தன்னோட அழைத்து செல்ல சம்மதிச்சாரு பாரி. மூணாவது நாள் இரவு பாரியும் கபிலரும் சூலூருக்கு போனாங்க. அந்த ஊர்ல இருந்தவங்க எல்லாரும் அவ்வளவு கோபத்தோட இருந்தாங்க. அப்போ எல்லாரும் கேட்டாங்க பாரி கிட்ட, எழுவனாத்துல எதிரிகளோட படை நுழைஞ்சதுமே தாக்கக்கூடிய உத்தரவை சூலூருக்கல்லவா நீங்க கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி ஊர் பெரியவங்க எல்லாரும் கோபப்பட்டாங்க. எதிரியோட படையை யாரும் தாக்க வேணாம், எல்லாரும் அவங்கவங்க ஊர்லயே இருங்க அப்படின்னு பாரியிடமிருந்து வந்த முதற் செய்தியை செரிக்க முடியாம திணறி கிடந்துச்சு வடதிசை ஊர்கள். முன்னிரவு நேரத்துல 6 வீரர்களோட பாரியும் கபிலரும் வந்து இறங்குனப்போ வரவேற்றவர்களுடைய முகத்துல கோபம் தான் இருந்துச்சு. எழுவனாத்தோட கரையில இருக்கக்கூடிய 11 ஊர்களை கொண்டு எதிரியை அழிக்கக்கூடிய உத்தரவை சூலூருக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த ஊர்ல இருந்த பெரியவரான பிட்டன் ரொம்ப கோபத்தோட கேக்குறாரு. அப்போ பாரி சொன்னாரு, தாக்குதல் தொடுக்க வேண்டிய உத்திய எவ்வியூர்ல இருந்து முடிவெடுக்கிறது பொருத்தமா இருக்காது, அதனாலதான் உங்களை நேர்லயே வந்து பார்க்கலாம்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. பல்லாயிரம் வீரர்களை கொண்ட படைய 11 ஊர்க்காரர்களை வச்சு எதிர்க்க சூலூர்காரர்கள் அனுமதி கேட்கறதையும் அதுக்கு பாரி சொல்லக்கூடிய மறுமொழியையும் கபிலரால புரிஞ்சுக்கவே முடியல. எல்லாரும் சாப்பிடறதுக்கு உட்கார்றாங்க. உண்மையில்லாத வெற்று சொற்களை பயன்படுத்தக்கூடிய பழக்கம் அறவே இல்லாதவன் பாரி. அப்படி இருக்க பெரியவரோட கேள்விக்கு ஏன் இப்படி பதில் சொன்னா அப்படின்னு கபிலருக்கு புரியவே இல்லை. இவ்வளவு பெரும் படைய அவ்வளவு சீக்கிரமா எதிர்கொண்டு விட முடியுமா அப்படின்னு கபிலர் யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. உணவு முடிஞ்சதுக்கு அப்புறமா ஊர் மந்தையில எல்லாரும் கூடி நின்னாங்க. சுத்தியும் பந்தங்கள் எரிஞ்சுகிட்டு இருந்துச்சு. நடுவுல இருந்த மேடையில தான் பாரியும் கபிலரும் உட்கார்ந்திருந்தாங்க. இன்னைக்கு வந்து சேர வேண்டிய செய்திக்காக அவங்க காத்திருந்தாங்க. பொழுது நள்ளிரவு நெருங்கி கொண்டிருந்த வேளையில தான் கீழ்காட்டுல ஓசைய உணர முடிஞ்சது. கொஞ்ச நேரத்திலேயே 6 வீரர்களோட இரவாதன் வந்து சேர்ந்தான். செய்தியை கேள்விப்பட்ட நிமிஷத்திலிருந்து சோழர் படையை பின்தொடர்ந்து போனவங்க இப்பதான் வந்து சேர்ந்தாங்க. சாதாரண காலத்திலேயே இரவாதனை பார்க்கும்போது அடுத்த நிமிஷம் சண்டை போடுறதுக்கான துடிப்போட நிப்பான். இப்போ அவனோட வேகம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பாக்குறதுக்காக கபிலர் காத்திருந்தாரு. வந்து இறங்குன இரவாதன் நகரக்கூடிய படையின் தன்மையை எடுத்து சொல்ல ஆரம்பிச்சான். முன்னகரக்கூடிய யானையின் எண்ணிக்கையில இருந்து தொடங்குனான். அது ஏற்கனவே தெரிஞ்ச செய்தி அப்படிங்கிறதால கபிலருக்கு அதை பத்தி பெரிய வியப்பு இல்லை. ஆனா இரவாதன் யானைகளுடைய எண்ணிக்கையை மட்டும் கிடையாது, யானைகளுடைய தன்மையையும் எடுத்து சொன்னான்.
யானையோட முகத்துல அடர்த்தியான மயிர் இருந்துச்சு. அதோட தந்தங்கள் எல்லாமே மஞ்சள் நிறத்துல இருந்துச்சு. அதனால அதுக்கு வயசு 20 தாண்டாது. எல்லா யானையுமே சண்டை பிடிக்கக்கூடிய வயசுல இருக்கு அப்படின்னு யானைகளோட தன்மையை பத்தி எடுத்து சொன்னான். அதுக்கப்புறம் கபிலரால இரவாதனை விட்டு கொஞ்சம் கூட கண் விளக்கவே முடியல. இரவாதனினுடைய கவனிப்பு கொஞ்சம் கூட யோசித்து பார்க்க முடியாததா இருந்துச்சு. ஆத்து மணல்ல 7 நாட்களுக்கு மேலா நடந்ததுக்கு அப்புறமாவும் காலாட்படை வீரர்கள் சோர்வடையாம இருக்காங்க. மணல்ல யானைகளால இழுத்து செல்லக்கூடிய வண்டிகளை தான் அவங்க பயன்படுத்துறாங்க. சக்கரம் இல்லாத அந்த வண்டியில போதுமான பொருட்கள் எல்லாம் வச்சிருக்காங்க. மணலோட தன்மைக்கு தகுந்த மாதிரி வண்டிகளோட பெரும் அணிவரிசை படையினுடைய முன்புறம் தொடங்கி இறுதி வரைக்கும் நகர்ந்துகிட்டே இருக்கு. கழுதைகள் மேலையும் மற்ற விலங்குகள் மேலையும் பொருட்கள் ஏத்தப்பட்டு சார சாரையா நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இரவாதன் சொல்றான். இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு வியப்போட பார்த்துக்கிட்டு இருந்தாரு பாரி. நீர்வத்தின ஆத்து வழியா படைய நகர்த்த எல்லா வகையான ஆயத்தங்களோடும் வந்திருக்கான் சோழன். எவ்வியூரை அடைவதற்கு எழுவனாற்று வழிதான் ஏத்தது அப்படின்னு எப்படி வெளிமனிதர்களுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு பாரிக்கு புரியாத ஒன்னா இருந்துச்சு. யானைகளும் காலாட்படை வீரர் அணி அணியா பிரிக்கப்பட்டு முழுமையா ஒழுங்குபடுத்தப்பட்டு முன்னேறிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இரவாதன் சொல்லி முடிச்சான். அடுத்த நாள் காலையில புறப்படுறாரு பாரி. சூலூரினுடைய மாவீரர்கள் தயாரா இருந்தாங்க. அவங்கள 2 பிரிவுகளா பிரிக்கிறாரு பாரி. இரவாதன் தலைமையிலான ஒரு பகுதி வீரர்களை எழுவனாற்றின் வலக்கரைக்கு அனுப்புனாரு. பிட்டன் தலைமையிலான வீரர்களை எழுவனாற்றினுடைய இடக்கரைக்கு பயணிக்க உத்தரவிட்டாரு. வலக்கரை பகுதியில இருக்கக்கூடிய 11 ஊர்களை இரவாதன் தான் கூட்டிட்டு போகணும். இடக்கரையில இருக்கக்கூடிய 13 ஊர்களை பிட்டன் தான் கூட்டிட்டு போகணும். எதிரிகளோட படை நகர்வுக்கு தகுந்த மாதிரி 2 புறங்கள்ல இருந்தும் மேற்புற காடுகள்ல மறைவா அவங்க வரணும் அப்படிங்கிறது தான் தாக்குதல் திட்டமா இருந்துச்சு. இடப்புற மலைமுகடுகள்ல பயணித்தபடியே எதிரி படையினுடைய நகர்வுகளை கவனிக்கிறது தான் பாரியோட வேலையா இருந்துச்சு. உரிய நேரத்துல அவருடைய உத்தரவுக்கு தகுந்த மாதிரி இரு பக்க படைகளும் தாக்குதலை தொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விளக்கப்பட்டிருந்துச்சு. பாரி கூட எவ்வியூர்ல இருந்து வந்த 6 பேரும் சூலூர் வீரர்கள் 6 பேருமா 12 பேர் பயணப்பட்டாங்க. கபிலர் சூலூர்லயே தங்க வைக்கப்பட்டாரு. குதிரை பாதையில வெப்பு மலையினுடைய முகடுகள்ல பயணப்பட்டாரு பாரி. மலையினுடைய அடிவாரத்துல எழுவனாற்று மணல் காலடி தடங்களால முழுவதுமா புரண்டு கிடந்துச்சு. அதை பார்த்துக்கிட்டே ஆத்தினுடைய போக்குல போய்கிட்டு இருந்தாரு பாரி. அவரோட மனசுல நீங்காத கேள்வி ஒண்ணு துருத்திக்கிட்டே இருந்துச்சு. என்ன கேள்வி அப்படின்னா, எழுவனாற்றோட வழித்தடத்தை எப்படி இவங்களுக்கு தெரிஞ்சது அப்படிங்கிறது தான். அங்கங்க இருக்கக்கூடிய ஊர்க்காரங்க எல்லாருமே பாரிய பார்த்து சோழர் படையினுடைய தன்மைகளை எடுத்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே அவர் போய்கிட்டே இருந்தாரு. கோடைக்காலம் அப்படிங்கறதால வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு. காய்ந்த புற்களால காட்டினுடைய மேனி எங்கும் மஞ்சளா பரவி இருந்துச்சு. ஆனாலும் இத்தனை ஆயிரம் பேர் நம்பிக்கையோட பயணப்பட்டு கொண்டிருந்தாங்க.
அன்னைக்கு நண்பகல் முள்ளூர் பெரியவர் பாரி வரக்கூடிய குதிரை பாதையில காத்திருந்தாரு. முள்ளூரை சேர்ந்த வீரர்கள் எல்லாரும் பிட்டனோட போயிருந்தாங்க. ஊர் பெரியவர் மட்டும் பாரி கிட்ட சொல்ல வேண்டிய செய்திக்காக முகட்டின் வழியா காத்திருந்தாரு. ரொம்பவும் இடுக்கான பாதையின் வழியா குதிரைகள் வந்துகிட்டு இருந்துச்சு. பாதையோர பாறையின் மீது அந்த பெரியவர் உட்கார்ந்திருந்தாரு. பாரியை பார்த்ததும் பாறையின் மீது இருந்து சரிஞ்சு இறங்குனாரு அந்த பெரியவர். எப்பவுமே மகிழ்வோடு இருக்கக்கூடிய அவரோட முகத்துல கொஞ்சம் கவலை இருக்கிறத பாரி பார்த்த நிமிஷமே புரிஞ்சுக்கிட்டாரு. ரெண்டு பேரும் பாறையினுடைய பின்புற நிழல்ல பேசியபடியே உட்கார்ந்தாங்க. பாரி, படையோட எண்ணிக்கை பொருட்டு இல்ல, ஆனா அதோட தன்மை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அதை உன்கிட்ட நேர்ல சொல்லதான் வந்தேன் அப்படின்னு சொன்னாரு. என்ன வித்தியாசம் அப்படின்னு பாரி கேக்குறாரு. குறும்பியூர் கணவாய் வழியா அவன் எழுவனாத்துக்குள்ள நுழைஞ்சு 10 நாளுக்கு மேல இருக்கும். இந்த கொடும் கோடையிலையும் இவ்வளவு பெரிய படைக்கான நீர் ஆதாரத்தை அவனால வத்திய இந்த ஆத்துல கூட உருவாக்கி கொள்ள முடியுது பாரி. பாரி அவர் சொல்ல வர்றத கவனமா கேட்டுக்கிட்டு இருந்தாரு. சொல்லி முடித்த வார்த்தைய தொடராம நிறுத்திக்கிட்டாரு அந்த பெரியவர். கொஞ்சம் இடைவெளிக்கு பிறகு பாரி கேட்டாரு, ஆறு காஞ்சி கிடந்தாலும் அடிமணல்ல இருக்கக்கூடிய ஊத்து நீரை பயன்படுத்த முடியும் தானே? அப்போ பெரியவர் சொன்னாரு, இல்ல பாரி, அவங்க ஆத்து மணல்ல இங்கே அங்கன்னு எல்லா இடத்துலயுமெல்லாம் குழி தோண்டல. தினமும் தங்குற இடத்தை மையப்படுத்தி முன்னாடி 2 கிணறு பின்னாடி 2 கிணறுமா வெட்டுறாங்க. அந்த 4 கிணறு தான் இத்தனை ஆயிரம் வீரர்களுக்கும் இத்தனை 100 யானைகளுக்கும் நீர் தருது. பெரியவர் சொல்லக்கூடிய சொல் வியப்பை ஏற்படுத்துச்சு. பச்சை மலையோட மற்ற ஆறுகளை விட எழுவனாறு நீரோட்ட குறைஞ்ச ஆறு தான். ஆனா அந்த ஆத்துல வறண்ட இந்த கோடையில இத்தனை ஆயிரம் பேர் குடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீரோட்டம் இருக்கக்கூடிய இடங்கள்ல கிணறுகளை எப்படி இவங்களால தோண்ட முடியுது? படை நடந்து கடந்த வழியில குறும்பியூர் கணவாய் வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன். அவங்க தோண்டி இருக்கிற எல்லா கிணறுகள்லயும் வத்தாம இன்னும் நீர் இருக்கு. அது கூட ஆச்சரியமா இல்ல? தினமும் அவங்க தோண்டக்கூடிய 4 கிணறுகள்ல 2 கிணறுல கடுத்த நீர் தான் இருக்கு. இதெல்லாம் அந்த பெரியவர் சொல்லிட்டு இருக்கும்போது பாரியோட முகக்குறிப்புல கொஞ்சம் மாற்றம் உருவாச்சு. கடுத்த நீர் குடிச்சா யானைகளுக்கு அவ்வளவு சீக்கிரம் தாகம் ஏற்படாது அப்படின்னு பெரியவர் சொன்னப்போ தெரியும் அப்படிங்கிற மாதிரி தலையசைக்கிறாரு பாரி. வறண்ட ஆத்துல இவ்வளவு துல்லியமா நீரையும் நீரோட தன்மையையும் கண்டுபிடிச்சு பயன்படுத்திக்கிட்டே அவங்க போயிட்டு இருக்காங்க. போரிடக்கூடிய அரச படைன்னு மட்டும் கணிச்சிட வேண்டாம், பல ஆற்றல் கொண்டவர்கள் இதுக்குள்ள இருக்காங்க பாரி அப்படின்னு சொல்லி பெரியவர் சொன்னாரு. பாரியோட சிந்தனை திரும்பவும் முதற் புள்ளிக்கே போச்சு. பெரும்படைக்கு தேவையான நீர்வளம் இருக்கக்கூடிய பாதையாகத்தான் இதை தேர்வு செஞ்சாங்களா, இல்ல இதுதான் சரியான பாதை அப்படின்னு தெரிஞ்சு தேர்வு செஞ்சாங்களா அப்படின்னு எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது பெரியவர் சொன்னாரு, பாரி, என்னோட கணக்குப்படி நாளைக்கு இரவு இவங்க சுழிப்பள்ளத்துக்கு போயிருவாங்க. அங்க எழுவனாத்தோட வட்டாறு கலக்குதுல்ல, அந்த வட்டாறு அகலத்துல எழுவனாத்தை விட பெருசு. புதுசா பாக்குறவங்க அதைத்தான் மூலாறு அப்படின்னு நினைப்பாங்க.
இவங்களும் அப்படியே நினைச்சு அந்த திசையில திரும்பிட்டா எவ்வியூருக்கு தொடர்பே இல்லாத திசையில பயணப்படுவாங்க. அது மட்டும் இல்ல பாரி, வட்டாறு கடும்பாறை நிலங்களை வழித்தடமா கொண்டிருக்கு. அவ்வளவு சீக்கிரம் இவங்களால நீரை கண்டுபிடிக்கவே முடியாது. தன்னோட போக்குல இந்த படை அழிவுக்குள்ள சிக்கிக்கும் பாரி அப்படின்னு பெரியவர் சொன்னாரு. ஆனா பாரியோட உள்மனசுக்கு தான் தெரியும், அது எழுவனாத்தினுடைய வழியா எவ்வியூர் நோக்கி முன்னாடி போனா கூட ஆபத்து கிடையாது, வட்டாத்துல திரும்பினாதான் ஆபத்து அப்படிங்கிறது. பெரியவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லையும் பாரி உன்னிப்பா கேட்டுட்டு இருந்தாரு. அதே சமயம் சோழருடைய அரண்மனையில என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஹிப்பாலசினுடைய நாவாய் புகாரினுடைய துறைமுகத்துக்குள்ள நுழைஞ்சதுல இருந்து அரண்மனைக்குள்ள அவன் காலடி எடுத்து வைக்கிற வரைக்கும் சோழவேந்தன் அவனை திகைப்புற செஞ்சாரு. ஹிப்பாலசும் கால்பாவும் புகார் துறையில வந்து இறங்குனத பெரும் வாய்ப்பா எல்லாரும் நினைச்சாங்க. மாமன்னரான சோழவேந்தரும் அப்படிதான் நினைச்சாரு. சோழ பேரரசரான செங்கண சோழன் படை நடத்தி போயிருக்கிறதால எல்லா விருந்துகள்லையும் அவருடைய தந்தை சோழவேலன் தான் கலந்துகிட்டாரு. கிட்டத்தட்ட 15 வருஷங்கள் சோழ நாட்டை ஆண்ட சோழவேலன் யவன வணிகத்தை வளப்படுத்தி எண்ணிலடங்காத முயற்சிகளை செஞ்சிருந்தாரு. அதனாலதான் ஹிப்பாலசும் கால்பாவும் வர்ற செய்தியை தெரிஞ்சுக்கிட்டதுல இருந்து ரொம்ப உற்சாகத்தோட விருந்துகளுக்கான ஏற்பாடுகளை செய்ய உத்தரவிட்டிருந்தாரு. விருந்துக்கு நடுவுல பரம்புக்கு படை நடத்தி சென்றிருக்கக்கூடிய செங்கண சோழனை பத்தி பேசப்பட்டுச்சு. தன்னுடைய மகன் வெற்றியோட திரும்பும் வரை அவங்க ரெண்டு பேரும் புகார்லயே தங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாரு சோழவேலன். என்னோட பயணம் கடற்காற்று அடிப்படையாக கொண்டு வகுக்கப்பட்டிருக்கு. என்னால நீண்ட காலம் தங்கி இருக்க முடியாது அப்படின்னு சொன்ன ஹிப்பாலஸ், சோழவேலன் எந்த மாசத்துக்குள்ள திரும்புவார்னு எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு சொல்லி ஹிப்பாலஸ் கேக்குறான். இந்த போரோட கால அளவை ரொம்ப துல்லியமா என்னால சொல்ல முடியும். ஆனா அதை பத்தி விருந்து மண்டபத்துல பேச வேண்டாம். நாளைக்கு என்னோட மாளிகைக்கு வாங்க, அங்க விரிவா பேசலாம் அப்படின்னு சொல்லி சோழவேலன் சொன்னாரு. அடுத்த நாள் காலையில சோழவேலனினுடைய விருந்து மண்டபத்துல ஹிப்பாலசும் செங்கண சோழனும் சந்திச்சுக்கிட்டாங்க. சோழவேலன் தன்னுடைய நாட்டின் சிறந்த கல்லை கொடுத்தபடியே பேச்ச தொடங்கினாரு. கூடவே அமைச்சரான வளவன்காரியும் இருந்தாரு. கடலோடிகள் எப்பவுமே ஜாஸ்தியா குடிப்பாங்க. உள்ளிறங்கக்கூடிய நீர்மட்டம் உயரட்டும் அப்படின்னு காத்திருந்த ஹிப்பாலஸ் பொருத்தமான நேரத்துல தொடங்கினாரு. திரையர்களை வெற்றி கொள்ள முடியாம சோழர் படை பாதியில திரும்பினதா கேள்விப்பட்டேன். அப்படி இருக்கும்போது இப்போ பரம்பின் மீது படையெடுத்து போய் எப்படி வெற்றி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. திரையர்களை பத்தி வெளியுலகத்துக்கு ஆதி காலத்துல இருந்தே நிறையவே தெரியும். வெளியுலகத்துக்கு தெரியாத ஆனா திரையர்களை விட வலிமையான குடியினர் கிழக்கு திசையில இருக்கக்கூடிய தாளமலையில இருக்காங்க. அவங்களோட பேரு நெடுங்காடர்கள். திரையர்களை கூட நெருங்க முடியும், ஆனா நெடுங்காடர்களை நெருங்கவே முடியாது.
அப்படின்னு தான் செய்திகள் சொல்லப்பட்டுச்சு. ஆனாலும் செங்கணச்சோழன் துணிஞ்சு தாளமலையை முற்றுகையிட்டான். பல மாசம் முற்றுகை நடந்துச்சு. இயற்கையாக அமைந்த மழை வெள்ளத்தால நெடுங்காடர்கள் குடியிருப்பு பகுதிகளில் பெரும் பாறை சரிவு ஏற்பட்டுச்சு. அப்போ அவங்க ஒருங்கிணைய முடியாத நிலை உருவாச்சு. அதை சாதகமா பயன்படுத்தி நெடுங்காடர்களை முழுமையா வீழ்த்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உருவானதால தான் திரையர்களை நோக்கி நகர்ந்த படைப்பிரிவினுடைய தலைவன் திதியனை பின்வாங்கி வர உத்தரவிட்டோம். இந்த நெடுங்காடர்களை பத்தி ஹிப்பாலஸ் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே கிடையாது. பேச்சு அதை சுத்தியே தான் இருந்துச்சு. அப்போ சோழவேலன் சொன்னாரு, கீழ் நெடுங்காடர்கள், மேல் நெடுங்காடர்கள், குறுங்காடர்கள் அப்படின்னு 3 பிரிவு இருக்காங்க. நாங்க தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் காடு பத்தி இவங்களோட அறிவுக்கும் ஆற்றலுக்கும் இணை சொல்ல வேற யாருமே கிடையாது. மனுஷனே போக முடியாத எவ்வளவு பெரிய காடா இருந்தாலும் இவங்க போனாங்க அப்படின்னா உணவு, நீரு, வழித்தடம் இது எல்லாத்தையும் இவங்களால ஒரே நிமிஷத்துல உருவாக்க முடியும். 10 வருஷத்துக்கு மேல போர் முயற்சியில இருக்கக்கூடிய சேரனால கூட பரம்ப ஒன்னும் செய்ய முடியல. ஆனா ரொம்ப தூரத்துல இருக்கக்கூடிய எங்களால பரம்ப வீழ்த்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அவ்வளவு சீக்கிரத்திலேயா வந்திருக்கும். ஹிப்பாலஸுக்கு இதெல்லாம் கேட்டுட்டு என்ன சொல்றதுன்னே தெரியல. சோழவேலன் தன்னுடைய நரைத்த தலைமுடிய விரல்களால கோதியபடியே சொன்னாரு, பரம்போட உட்காடுகள் வரைக்கும் போகக்கூடிய பாதைய நல்லா தெரிஞ்சுக்கிட்டவங்க நெடுங்காடர்கள். பரம்போட எல்லைக்குள்ள என்னோட படை நுழைஞ்சு 14 நாள் ஆயிருச்சு. 4 நாட்கள் இடைவெளியில எனக்கு செய்தி வந்து சேருது அப்படின்னா பரம்புக்குள்ள நுழைஞ்சு 10 நாட்கள் வரை பாரி தாக்குதலை தொடுக்கவே இல்லை. இவ்வளவு பெரும் படை உள்ள நுழைஞ்சத 2 நாளுக்குள்ளேயே அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த படையினுடைய தன்மையை உணர்ந்த நிமிஷமே அவன் வில்லினை உயர்த்தக்கூடிய ஆற்றலை இழந்திருப்பான். பரம்பினுடைய எல்லைக்குள்ள 10 நாட்களுக்கு மேலாக படை சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஹிப்பாலசால நம்பவே முடியல. உதயஞ்சேரலால இத்தனை வருஷமாகியும் முடியாதத சோழர்கள் அவ்வளவு சீக்கிரமா சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நினைச்ச ஹிப்பாலஸ் தன்னுடைய வியப்பை மேலும் வெளிக்காட்டாம இருக்க முயற்சி பண்ணான். பெரும் படையை வச்சு வெற்றி கொள்ள சமதளத்துல எத்தனையோ நாடு இருக்க பரம்ப நோக்கி ஏன் படையெடுக்கிறாரு சோழ பேரரசர் அப்படின்னு சொல்லி ஹிப்பாலஸ் கேட்கிறாரு. கொஞ்சம் புன்முறுவலோடு அவனுடைய கேள்வியை எதிர்கொண்ட சோழவேலன் ஒளி வீசக்கூடிய செவ்வண்ண கோப்பைய கையில ஏந்தினாரு. சோழ பேரரசர் எதுக்காகத்தான் பரம்பின் மீது போர் தொடுக்கிறார் அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சோழனின் அவையிலிருந்து நான் Manonmani Murugesan.